உடனுக்குடன் புகார் கொடுத்தும் குடிநீர் வழங்காததால் சாலையில் மறியலில் ஈடுபட்டுள்ள காவலர்களின் குடும்பத்தினர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். காவலர்களின் குடும்பத்தினர் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனை நாம் உடனுக்குடன் நேரலையில் பார்த்து வருகிறோம். காவலர்களின் குடும்பத்தினரின் சாலை மறியலால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் ஏராளமான வாகனங்கள் அணிவகுத்து நிற்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். ராம்குமார், சொல்லுங்க, காவலர்களுடைய குடும்பத்தினர் தற்போது சாலை மறியலில் ஈடுபட்டு வரும் நிலையில் அவர்களுடைய மறியல் போராட்டத்திற்கு என்ன காரணம், அவர்களுடைய கோரிக்கைகள் என்னவாக இருக்கிறது?
நிச்சயமாக கடந்த வாரம் கொளத்தூரில் நடைபெற்ற விபத்தில் பத்து வயது சிறுமி தண்ணீர் லாரி ஏறி உயிரிழந்த சம்பவத்தை தொடர்ந்து சென்னையில் தண்ணீர் லாரி மற்றும் கனரக வாகனங்கள் பள்ளி நேரத்தில் செல்லக்கூடாது என தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில சென்னை குடிநீர் வாரிய லாரிகள் வந்து இந்த பீக் அவர் சொல்லக்கூடிய காலை எட்டு மணி முதல் பதினோரு மணி வரை செல்வதில்லை. இதன் காரணமாக பல்வேறு பகுதிகளுக்கு குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக சென்னையில் உள்ள காவலர் குடியிருப்புகளில் கடந்த பத்து நாட்களாகவே வந்து தண்ணீர் பற்றாக்குறை இருந்து வருவதால் காவலரின் குடும்பத்தினர் பெரிதும் அவதி அடைந்து வருகிறது. இந்த நிலையில சென்னை ஆயிரம் விளக்கு கிரீம் சாலையில் இருக்கக்கூடிய காவலர் குடியிருப்பில் தொண்ணூத்தி ரெண்டு குடும்பங்கள் வசித்து வருகிறது. சுமார் நானூறுக்கும் மேற்பட்டோர் அங்க குடியிருப்புல இருக்கிறதுனால தினமும் வரக்கூடிய தண்ணீர் முறையாக வருவதில்லை. கடந்த பத்து நாட்களாகவே சென்னை குடிநீர் வாரிய அதிகாரிகள் தங்களுக்கு தண்ணீர் வழங்குவதில்லை என குற்றச்சாட்டி ஆயிரம் விளக்கு கிரீம் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட காவலர்களின் குடும்பத்தினர் இந்த சாலை மறியலில் ஈடுபட்டதால் அங்கு கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. உடனடியாக தங்களுக்கு தேவையான தண்ணீரை வழங்க வேண்டும் என கூறியிருக்கிறார்கள். மேலும் தங்களுக்கு தட்டுப்பாடு உள்ள தட்டுப்பாடு அதிகமாக இருப்பதால் வீட்டில் சமைப்பதற்கே வந்து தண்ணீர் இல்லாத நிலையில் உடனடியாக எங்களுக்கு தண்ணீர் வசதி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்றும், இல்லை என்றால் மீண்டும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தெரிவித்து தற்போது சாலை மறியல் போராட்டம் என்பது நடைபெற்று வருகிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி ராம்குமார்.